ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குறது கரைவலை மீன் பிடித்தல். இது எங்கே அப்படின்னா ராமேஸ்வரம் தனுஷ்கோடியிலேருந்து தான் நம்ம இப்போ கரைவலை மீன் பிடித்தல் இதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நாம் பார்க்காதவங்க எங்களுக்கு இதுதான் புது அனுபவமாக இருந்துச்சு. அதை நான் உங்கள்கிட்ட நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். நாங்கள் போயிருந்தப்போ அப்போ தான் மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொன்னதுனால சரி ஓகே இதுவரை நம்ம பார்த்ததே இல்லையே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அது அங்கே அவ்வளோ பேர் ரெண்டு பக்கமாக வந்து பிரிஞ்சுக்கிட்டு இழுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு அதில் அந்த பாட்டு வந்து நல்லாயிருக்கு. அவங்க பாடுற பாட்டு பாடிக்கிட்டே தான் இழுக்கிறாங்க, களைப்பு தெரியாமல் இருக்க. நாங்களும் சரி ரைட் இதுவரை நம்மளும் இழுத்ததில்லையே எப்படி இழுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே இழுத்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு அனுபவம் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் அங்கே ஐயப்ப மலை பக்தர்கள் வந்து மாலையெல்லாம் போட்டிருந்ததுனால அவங்களும் வந்து நிறைய பேர் பார்க்காதவங்க விசித்திரமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இது சைட்லேயே வந்து அவங்க பிடிச்சி இழுக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா மீனெல்லாம் வந்து துள்ள ஆரம்பிச்சிட்டு மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் நிறையா பருந்து, கழுகு, கொக்கு எல்லாமே பறந்து பறந்து அந்த துள்ளுற மீனை வந்து அது வந்து பிடிக்க ஆரம்பிச்சிட்டு, ஏன்னா வலையிலேருந்து நிறையா தப்பி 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 கீழே விழுவ ஆரம்பிச்சிட்டு சைடில் தீரா குட்டி வேற உட்காந்து விளையாடிக்கிட்டு இருந்தா அந்த மண்ணுலேயே. நம்ம இப்போ கொஞ்ச நாளி தான் நம்ம நடுவில் நின்று ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் நிறையா இழுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து கிட்டக்க நெருங்க நெருங்க அவங்க ரெண்டு பேரும் அந்த லைனும் இந்த லைனும் ஒன்று சேர்ந்துருமா. அதனால நம்ம வந்து நடுவில் வந்து இழுக்கக்கூடாது இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால நம்ம அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் போயிடுவோம். இப்போ இதான் நாங்கள் இழுத்தது, இழுத்துக்கிட்டு இருந்தோம். யார் வேணாலும் போய் இழுக்கலாம், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீன் எவ்வளோ வருது அப்படின்னு பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமாக வேறு இருந்துச்சு. அதே ஒரு எதிர்பார்ப்போடையே நின்றுக்கிட்டு இருந்தோம். மேக்ஸிமம் எவ்வளோ வலையை இழுத்துட்டாங்கன்னு பாருங்கள். அப்போ மீன் வரல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இதில் அவ்வளோ வலை இழுத்ததுக்கப்புறம் இந்த மீன் குட்டி குட்டி மீன்லாம் வந்து முன்னாடி வந்து வந்துடுச்சு. இந்த சைட்லேயும் வருது, அந்த சைட்லேயும் வந்துச்சு, நிறையா வந்திருக்கு. இதுதான் நீங்கள் இப்போ பார்க்குறது. பாருங்க எவ்வளோ அப்படியே கோத்து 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 இருக்குது பாருங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆனால் பாவமாகவும் இருந்துச்சு, ஐயோ இவ்வளோ மீன் செத்து போயிடுச்சே அப்படின்ட்டு. ஆனால் துடிக்குதுங்க அதுங்க தண்ணியிலேருந்து வெளில வரும்போது. அதுதான் ரொம்ப இதாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ ஒவ்வொரு இதுலேயுமே வந்து அப்படியே ஃபுல்லாக கோத்து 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 அவ்வளோ மீன் இருந்தது. அதுக்கு மேலேயே கருடம் பறக்கிறதா தெரியும், அந்த அடிச்சுட்டு போயிட்டு பாருங்க. மீனை வேற அது ஒரு பக்கம் அடிச்சது, பாதி மீன் வந்து கீழே வேற கொட்டுது. அதை அவங்க இது பண்ணவே இல்லை, இழுக்கிறதுல வந்து அதுக்கப்புறம் பொறுக்கிக்குவாங்க போல இருக்கு. எல்லாத்தையும் எடுத்து பிரிக்கணும் வேற, பிரித்து அதுக்கப்புறம் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் எவ்வளோ கஷ்டம், மீனவர்களும் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம்.
வித்தியாச வித்தியாசமான மீன். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாரும் அப்படியே ஒன்று சேர்றாங்க பாருங்களேன். நடக்கும் போதே வந்து அப்படியே இழுத்துக்கிட்டு இருக்கும் போதே அப்படியே ஒன்று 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 சேர்ந்து அப்படியே வந்துடுறாங்க. அதனால தான் நடுவில் நம்மளை யாரையும் நிற்கக்கூடாதுன்னது. ஏன்னா பெரிய மீன் வந்து இப்போ வருமா, அதனால நம்மளை நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பெரிய பை மாதிரி வந்துடுது ஆனால் இழுக்கும் போது. இந்த வந்துடுச்சு, நெருங்கி வந்துடுச்சு. கொக்கு வேற சைடில் வந்து அதுக்கு நல்ல வேட்டையாக போயிடுச்சு. கிட்டக்க போய் மீன் பிடிக்க வேணாம் போல இருக்குது. அவ்வளோ மீனுமே வந்து கரையிலேயே அவ்வளோ மீன் ஒதுங்கி இருந்துச்சு. நிறைய துள்ளுது பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு உயிருள்ள மீன் அப்படின்னே நம்ம சொல்லலாம். நல்லா ஆனால் ஃப்ரெஷ்ஷான மீன். இதை நல்லா நம்ம சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும். இந்த இழுத்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டக்க நெருங்கிடுச்சு. எல்லோ வந்துட்டுனாலே அடுத்தது நெருங்கிட்டு அதில் பாதி மீன் வந்துடுச்சு பாருங்கள். எவ்வளோ மீன் கீழே கொட்டி கிடக்கு பாருங்கள். இதில் வந்து நெத்திலி மீன்லாம் நிறையா வந்துருந்தது. நெத்திலி நிறையா பாருங்கள் எவ்வளோ துடிக்குதுன்ட்டு மண்ணில் கீழே வந்துருக்கு. அவங்க இழுக்கிறதே மற்ற மீன்லாம் அவங்க கவனிக்கவே இல்லை. பாருங்க எப்படி துடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு
என்னது இது?
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது கலரே வந்து. ஆனால் நம்ம இங்கே மார்க்கெட்டுக்கு வரும்போது இந்த கலரே சேஞ்ச் ஆகி ஐஸ் காட்டிலாம் வச்சு வரும்போது நமக்கு கலரே சேஞ்ச் ஆகிடுது. இப்போ நெருங்கிடுச்சு. கிட்டக்க எவ்வளோ வலை இழுத்துட்டாங்க பாருங்க. இதுக்கப்புறம் தான் மெயினான வலை வரப்போகுது. இதுதான் அந்த மெயினான வலை. ஃபுல்லாக இழுத்துட்டாங்க. இழுத்து எவ்வளோ மீனை வருங்க அதில். இதில் எல்லா மீனுங்க திருக்க அப்புறம் கொடுவா, அதுலேயே நிறையா மீன் வந்து அதில் இருக்குது. குட்டி குட்டி மீனும் வந்து அதில் சைட்லேயே இருக்குது. இதுதான் எல்லாம் சேர்ந்து அப்படியே துடிக்குதுங்க. துடிச்சு இந்த இது வந்துட்டுனாலே அதுக்கப்புறம் அவ்வளோ மீன் வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி துடிக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பாவமாக இருந்துச்சு.
ஆஹ் பெருசா ஒண்ணு பட்டு கிடக்கு.
நம்ம ஆனால் உயிரோடு அப்படி வாங்கிட்டு வந்து நம்ம சாப்பிட்றது இல்லைல்ல.
இங்க ஒண்ணு இருந்துச்சு, அதுக்குள்ள உள்ள
ஆனால் அது துடிச்சு சாகும்போது ஒரு மாதிரி மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நம்மளும் பார்க்கறதில்ல பார்த்ததில்ல அப்படிங்கிறதுனால போய் பார்த்தோம்.
ஆஹ் அந்த அப்பாட்ட தான் இருக்கா.
இது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
ஆஹ் அந்த ஒண்ணு இருக்கு, அந்த இருக்கு பாருங்க, அந்த ஒரு ஒண்ணு பட்டு கிடக்கு பாருங்க பெருசா.
அதுவும் தனுஷ்கோடியில் போய் பார்த்துருக்கோம்.
ஆஹ் பெருசா ஒண்ணு பட்டு கிடக்கு. இருக்க இல்லடா, இந்த கொடுவா மாரி
நிறைய இந்த கரவலைன்னு மட்டும் கிடையாது, நிறையா வந்து இந்த சைட்லேயே வந்து ஒரு பத்து பேர் ஒவ்வொரு சைடுன்னு பிரிச்சுக்கிட்டு போய் இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
மீன் மீனு தான்டா. இங்க ஒண்ணு இருந்துச்சு, அதுக்குள்ள உள்ள இருக்கு.
அந்தந்த சைடு ஒவ்வொரு ஆள் பிரித்து எடுத்திருப்பாங்க போல இருக்கு.
இதை வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பர்.
திருச்செந்தூர் போலன்னா வாங்கிட்டு போவீங்க.
பாதி இது வலைக்கு வெளியில் வந்து துடிக்குது பாருங்க.
சரி, எப்படி துடிச்சிருக்கு சாவுது.
பெரிய மீன் வந்து அப்படியே விழுகுது அதில். நீங்கள் கரவலை மீன் பிடித்தலை பார்த்துருக்கீங்க அப்படின்னா எங்கே பார்த்துருக்கீங்க, எந்த இடத்துல பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க சாமி?